அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கடல் கன்னி. கடல் கன்னினா உடம்பு மேல் பாகம் பெண்ணாகவும் கீழ்பாகம் மீனாகவும் இருக்கிற ஒரு கற்பனை பாத்திரம். ஆனால் அதை நம்ம நேரில் பார்க்குற மாதிரி இந்த தடவை எங்கள் எக்ஸிபிஷனில் கடல் கன்னி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஏழு அடி உயரத்தில் அது தொட்டி, கண்ணாடி தொட்டியில் அந்த கடல் கன்னி நீச்சல் அடிக்கிற மாதிரி, பிள்ளைங்களை பார்த்து டாட்டா சொல்கிற மாதிரி அப்படிலாம் அந்த பொண்ணு பண்ணாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க மேலே போய் காற்றை சுவாசிச்சுட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பிள்ளைங்களுக்கெலாம் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. எங்கள் ஊர் எக்ஸிபிஷனில் இந்த தடவை தான் புதுசாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் அக்வாரியம்னு இருக்கும், மீன்கள் மட்டும் இருக்கும், கடல் கன்னி இருக்காது. இந்த தடவை ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். அதேமாதிரி மீன் எல்லாம் நிறைய இருந்தது. ரொம்ப பெரிய பெரிய மீனாக இருந்தது. மீன் பேரெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் நல்லா பெரிய பெரிய மீனாக இருந்தது. சின்ன பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நல்லா ரசித்து பார்த்தாங்க. இந்த ஒரு இது மட்டும் கொஞ்சம் அழுக்காக இருந்த மாதிரி இருந்தது, சரியாக தெளிவாக தெரியல இந்த மீன். இதெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. கலர் கலராக நிறைய மீன், ரொம்ப பெரிய சைஸ் மீன்லாம் இருந்தது. இதுக்கு முன்னாடி போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் இவ்வளோ பெரிய மீன் பார்த்ததில்ல நான். கோல்டு ஃபிஷ்லாம் இருந்தது. இதெல்லாம் என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே சீலிங்லேயும் கண்ணாடி பதிச்சு கூண்டு மாதிரி இருந்தது. நம்ம அதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. இதுவும் விருதுநகரில் தான் ஃபஸ்ட்டு. இல்லாட்டி தண்ணி தொட்டிக்குள்ளே வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துட்டே போகிற மாதிரி இருக்கும். இது அப்படியே இந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. மேலெல்லாம் மீனாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் சீலிங்கில் இருக்குது மீன். ரொம்ப நல்லா இருந்தது. எவ்வளோ பெரிய பெரிய மீனாக இருக்குது பாருங்கள். ஆனால் இதுக்கு பேர் எதுவுமே எனக்கு தெரியாது.
இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி போய்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, ரொம்ப நீளமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய மீனை பார்த்தது கிடையாது எக்ஸிபிஷனில். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நிறைய வகையான மீனை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இது அப்படியே வரி வரியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கருப்பு கலராக கோடு மாதிரி போட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ஷைனிங்காகவும் இருந்தது இந்த மீன். இது குட்டி குட்டி மீன். இது ஆர்டிஃபிஷியல் மீனும் அப்படி வச்சுருந்தாங்க. அதுலேயே இடையில இடையில உயிரோடு இருக்கிற மீனும் போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த இந்த மீன்லாம் அசையாமல் இருக்குது பாருங்கள். மேலே நம்ம தலைக்கு மேலே தண்ணி கொட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மீன் வித்தியாசமாக இருக்குது. நல்லா பெரிய இடத்துல நல்லா பெருசாக கண்ணாடி கூண்டு வச்சு குகை மாதிரி வச்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. குட்டி குட்டி மீன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளையில் புள்ளி புள்ளியாக கருப்பாக இருக்குது. நல்லா பெரிய மீன்.
உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் நீங்கள் கண்காட்சியில் கடல் கன்னியை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிள்ளைங்கள்லாம் நல்லா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுதுங்க. மீனோட பேர்லாம் சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு மீன் தெரியாது பேர். அங்கே அவங்க போர்டும் வைக்கலை, என்னென்ன மீனுன்னு சொல்லி பேர் வைக்கலை. பேர் எழுதி வச்சுருந்தாங்கன்னா அதை பார்த்து சொல்லியிருந்துருக்கலாம். நன்றி, வணக்கம்.